வணக்கம் மக்கள், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறது. அப்படி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போதும் போல் சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் நாம் பார்த்துட்ருக்க saree mulmul cotton saree. Already mulmul cotton சாரீக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பாம்பாம் வச்ச சாரீ நம்ம காட்டியிருக்கோம். அதுக்காக பாம்பாம் வச்சது மட்டும்தான் இந்த டிசைனில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பாம்பம் இல்லாமலும் இதே சாரீ உங்களுக்கு கெ கிடைக்கும். பாம்பம் இல்லாமல் இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். உங்களுக்கு பாம்பம் வச்சு வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். அதில் வச்சு ஸ்டிச் பண்ணி தரக்கூடிய அந்த பாம்பாமோடைய ரேட்டு வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அப்போது சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு இந்த சாரீ கைக்கு வந்து சேரும். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய டிசைன் இருக்குது, நிறைய கலர் இருக்குது. அந்த பாம்பாம் டிசைனும் கலரும் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே கொடுத்துருப்பாங்க. மல்டி கலர் இருக்கும், சிங்கிள் கலர் இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து அஞ்சுலேருந்து ஆறு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்து சேரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்திருந்தால் கண்டிப்பாக நாம் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதனால் கம்பல்சரி வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சாரியை பற்றி பார்ப்போம். இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இது ஒரு பியூர் காட்டன் சாரீ. இந்த சாரீ நீளம் பார்த்தீங்கன்னா five point five metre plus eighty centimetre ப்ளவுஸுக்கு வரும். அதாவது ரன்னிங் ப்ளவுஸே கொடுத்துருவாங்க இந்த சாரியில். இந்த ப்ளவுஸோட பிக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரீக்கு பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஒவ்வொரு சாரீக்கும் எந்த மாதிரியான ப்ளவுஸ் வருது அப்படிங்கிறத. இது வாஷ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், இது ஹேண்ட் வாஷும் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஹேண்ட் வாஷ் பண்ணுறது துணியோட நல்ல நிலமையில இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வந்து ஹேண்ட் வாஷ் தான் மிஷின் வாஷ் பண்ணுறீங்கன்னா அந்த துணி வந்து சீக்கிரம் ஃபேடாகவும் ஆரம்பிக்கும். அதேமாதிரி கலரும் ரொம்ப சேஞ்ச் ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கையிலே வாஷ் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு கை உங்களோட துணிக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி காட்டன் துணியில் வந்து நீங்கள் நனலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. டைரெக்டாக சன்லைட்டில் போடாதீங்க. டைரெக்டாக சன்லைட்டில் போடுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா கலர் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஃபேட் ஆயிரும்.
அதனால நிழல்லே காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வேலைக்கு போகிறீங்க, நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஸ்டார்ச் போட்டும் கட்டிக்கலாம். அப்போ ஸ்டார்ச் எப்படி போடணும்னா ரொம்ப போடாமல் கம்மியாக மைல்டாக போட்டுட்டு நீங்கள் நீட்டாக காய வச்சு அயன் பண்ணி கட்டினீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து நான் சொன்ன மாதிரி நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்குங்கிறதுனால நீங்கள் வெரைட்டியாக வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு நாளும் புதுசு புதுசாக சாரீ நீங்கள் கட்டிட்டு போக முடியும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பாம்பாம் இல்லாமல் இதோட ரேட் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். வித் பாம்பாமோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் கண்டிப்பாக பே பண்ணணும். இந்த சாரியில் வந்து ஒரே டிசைனில் ஒன்று ரெண்டு கலர் இருக்கும். சில சாரீ வந்து ஒரு கலர் மட்டும்தான் கிடைக்கும். அதனால நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கிற சாரியை ஃபுல்லாக பற்றி பார்க்க முடியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்லை பிடிச்ச டிசைனோ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பாம்பம் வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க, மல்டி கலரில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த சாரீக்கு என்ன கலர் கொடுத்தா பொருந்துமோ அந்த கலர் கொடுத்துருப்பாங்க. அதனால சாரீ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாம்பம் வச்ச சாரியை எங்கால்ஸ் தான் கட்ட முடியுமானா அப்படி இல்லை, எல்லாருமே கட்டிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. அப்போந்தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் என்ன வீடியோலாம் போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களோட சாரியை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டெய்லி அப்டேட் வேணால் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா டெய்லி அப்டேட் வந்துட்டுருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம்.